தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையிலான திமுக ஆட்சி பதவியேற்று மூன்றாண்டுகள் முடிவடைந்து நான்காவது ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறது. முதலமைச்சராக பதவியேற்ற பின்னர் மு க ஸ்டாலின் கொடுத்த ஒரு முக்கியமான வாக்குறுதி, திமுகவுக்கு வாக்களிக்க மறந்தவர்கள் இவருக்கு வாக்களிக்காமல் போனோமே என்று வருந்தும் அளவுக்கு நல்லாட்சியை தருவேன் என்பதுதான். சொன்னபடியே அவர் கொண்டு வந்த மகளிருக்கான இலவச பேருந்து பயண திட்டம், பெண்களுக்கு மாதம் ரூபாய் ஆயிரம் வழங்கும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம், மாணவியருக்கு புதுமை பெண் திட்டம், முதலமைச்சரின் காலை சிற்றுண்டி திட்டம், மாணவர்களுக்கு தமிழ் புதல்வன் திட்டம், நான் முதல்வன் திட்டம், விவசாயிகளுக்கென தனி வேளாண் நிதிநிலை அறிக்கை, விளையாட்டுத் துறையில் புது பாய்ச்சல், இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டுக்குள் தமிழகத்தை ஒரு டிரில்லியன் டாலர் பொருளாதார மாநிலமாக்கும் தொழில்துறை திட்டங்கள், சென்னையில் நடைபெற்ற உலக முதலீட்டாளர்கள் மாநாடு, கலைஞர் நூற்றாண்டு நூலகம், கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனை என இந்த மூன்று ஆண்டுகளில் கொண்டுவரப்பட்ட பல திட்டங்கள் மக்களிடையே நல்ல வரவேற்பையும் பாராட்டுதல்களையும் பெற்று தந்துள்ளது. முதலமைச்சராக மு க ஸ்டாலின் பொறுப்பேற்ற பிறகு ஆறாயிரத்து நூற்று பதினைந்து புது தொழில் நிறுவனங்கள் தமிழ்நாட்டில் புதிதாக தொடங்கப்பட்டுள்ளன. இதன் மூலமாக லட்சக்கணக்கானோருக்கு வேலை வாய்ப்புகள் உருவாகியுள்ளன. சமூகத்தின் சரிபாதியான பெண்களுக்கு மாதந்தோறும் உரிமை தொகையாக வழங்கும் ஆயிரம் ரூபாயும் கட்டணமில்லா விடியல் பயணமும் சமூக, பொருளாதார, குடும்ப, மனித வளர்ச்சிக்கு உரமாக அமைந்துள்ளது. எங்கள் அண்ணன் தரும் தாய் வீட்டு சீர் என்று மகளிர் மனம் நெகிழ்ந்து வருவதாக பெருமிதத்துடன் குறிப்பிடும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின், மக்களின் நன்றி கலந்த வாழ்த்தும் புன்னகை அரும்பும் முகங்களும் தான் இன்னும் இன்னும் உழைக்க தூண்டுகிறது என தெரிவித்துள்ளார். மு க ஸ்டாலின் ஆட்சியில் தமிழ்நாடு தொடர்ந்து தலை நிமிரட்டும், முன்னேறிச் செல்லட்டும்.